வணக்கம். வைரம், கருப்பு வைரம். இது வந்து கருப்பு வைரம் யார் அணியலாம்? மகர ராசி நேயர்கள், கும்பராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்கள், துலா ராசி நேயர்கள் கருப்பு வைரம் அணியலாமா? இந்த ராசியில் இந்த ரா பொதுவாகவே எந்த ராசியாக இருந்தாலும் லக்னத்திலோ இரண்டாம் பாவத்திலோ பதினோராம் பாவத்திலோ அல்லது பாக்கியஸ்தானத்திலோ ஏழாம் பாவத்திலோ சுக்கிரனுடன் சனி சேர்ந்திருந்தால் வயிறு கருப்பு வைரம் அணியலாம், பிளாக் டைமண்ட் அணியலாம். இது அணியும் போது இதுக்கு வந்து கருப்பு வைரம் அணிஞ்சா தோஷம் வந்துருமா, கெட்டது நடக்குமா, விபத்து நடக்குமான்னா இல்லை. அதாவது வந்து சுக்கிரனும் சனியும் ஒன்று சேராதவர்கள் அல்லது சனி பகவானை சுக்கிரன் பார்த்து தனஸ்தானத்திலோ லாபஸ்தானத்திலோ பாக்கியஸ்தானத்திலோ ஏழாம் இடத்திலோ அமர்ந்து அமர்ந்த சனீஸ்வர பகவானை சுக்கிர பகவான் பார்த்திருந்தால் இந்த கற்களை அணியலாம். பிளாக் டைமண்ட் வந்து ரொம்ப உலகத்திலே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப காஸ்ட்லியான விலை அதிகமான கல் கிடையாது. இந்த டைமண்ட் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டைமண்ட் சொல்லுவாங்க. இந்த டைமண்ட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க, அதை கட்டிங்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதை மோந்திரமாக அணியலாமா என்றால் நிச்சயம் அணியலாம். இது எப்படி அணியணும்? சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பத்து மணிக்குள், மாலை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ள நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் சனீஸ்வர பகவான் பாதத்திலும் அவர்களுக்கு புஷ்பம்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த மோந்திரத்தை செஞ்சு அவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி போட்டால் யோகம் உண்டாகும். சனி தசையில் சுக்கிர புத்தி நடந்தாலும் போடலாம். சுக்கிர தசையில் சுக்கிர தசையில் சனி புத்தி நடந்தாலும் இந்த ரத்தினத்தை அணியலாம். உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு நல்ல பரிச்சயமான ஜோதிடம் காண்பித்து பிளாக் டைமண்ட் அணியலாம் என்றால் அணியலாம். பிளாக் டைமண்ட் வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கேரட்டு பத்தாயிரம் ரூபா பாஞ்சாயிரம் ரூபா. இப்போ ஒயிட் டைமண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேரட்டு சாலிடட் டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் ஆகும். ஆனால் இது விலை கம்மி தான். இது அணி அணியும் பொழுது தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது. நேர்வழியில் சென்றால் சனீஸ்வர பகவான் நிறைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் செல்வத்தையும் கொடுப்பார். சனீஸ்வர பகவான் நீதிமான், உலக நீதிபதி, வேர்ல்டு ஜட்ஜே அவர் தான். அதனால இந்த கல் எல்லா ராசினியர்களும் அணியலாம். பால்.